Good evening friends. மக்காச்சோளம் ரெண்டு ஏக்கரில் எல்லாம் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்து இன்னொரு பத்து நாளில் செம்பரி குட்டி வருது. அது செம்பரி குட்டிக்கு அகத்தி எல்லாமே இப்போ எல்லாமே பெருசாகவே ஒரு ஏக்கரில் அகத்தி இருக்குது. இப்போ இந்த இடத்துல வந்து ஃபுல்லாமே ஒரு ஆறா குறுக்க சும்மா இருந்துச்சா, அதில் ஃபுல்லாமே சிஓஎஃப்எஸ் டுவெண்ட்டி நைனும் சிஓஎஃப்எஸ் தேர்ட்டி ஒன்று விதைச்சிருக்கேன். விதைச்சிட்டு ஃபுல்லாக நல்லா நெருக்கமாக தண்ணி விட்டுட்ருக்கேன். இப்போ இதில் அரை குறுக்கத்துக்கு மட்டும் நான் அதிகபட்சமாக கொஞ்சம் நெருக்கமாக தான் விதைச்சிருக்கேன். எட்டு கிலோ விதை வாங்கி விதைச்சிருக்கேன் சிஓஎஃப்எஸ் தேர்ட்டி ஒன். ஏன்னா சில விதைக்கு முளைக்கும், சில விதைக்கு முளைக்காது. அதனால் கொஞ்சம் நெருக்கமாக வாங்கி விதைச்சிருக்கேன். அது மாதிரி நமக்கு அகத்தி எப்படி ஒரு ஆடுகளுக்கு தேவையான தீவனத்தில் ஒன்று கரெக்டாக இருக்கோ, அதே மாதிரி C O F S thirty one and twenty nine இதுவும் நல்லா ஆடுகளுக்கு கொழுப்பு பிடிக்கிற ஒரு தீவனமாக தான் இருக்குது. அதனால் இன்றைக்கி அதிகமாகவே ஆடு வளர்க்குற ஒரு பண்ணைகளில் இந்த சிஓஎஃப்எஸ் தேர்ட்டி ஒன் டுவெண்ட்டி நைனும் ஒரு பெருமையான இடத்த பிடிச்சிருக்கு. ஏன்னா ஒரே குழாயை போட்டாலும் ஆடுகளுக்கு அவ்வளோவா அதே சாப்பிட்டுச்சுன்னா செட் ஆகாது. இது ஒரு மாற்று குழையாகவும் ஒரு வேளை கொஞ்சம் பொடுசாக வெட்டி அகத்தியும் இந்த புல்லு அகத்தியும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி போட்டோம்னா நல்லாவே நல்லா சாப்பிடுது. அது போக இது வந்து முப்பது நாளில் ரெடி ஆயிரும். முப்பது நாற்பத்தஞ்சி நாளுக்குள்ளே அறுக்கிற அளவு வேகமாக எழுந்திரிச்சிடும். ஃபுல்லாக ஒரே வரப்பாக தான் வெட்டி விட்ருக்கேன். ஏன்னா நமக்கு வந்து சில சமயம் வேலை இருந்துச்சுன்னா நம்ம மாட்டிக்கு ஒரே வரப்பாக வெட்டி விட்டோம்னா ஃபுல்லாக அதை வாட்டி தண்ணி பாஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். நம்ம மாட்டிக்கு நம்ம வேலையை பார்க்கலாம். அதனால் இப்படி ஒரு பெரிய வரப்பாகவே வெட்டி விட்ருக்கேன். அதனால் மேக்ஸிமம் இந்த அகத்தி சில தோட்டங்களில் வராது. ஏன்னா உப்பு தண்ணினால் அகத்தி எந்திரிக்காது. எனக்கு வந்து ஃபுல்லாமே நல்ல தண்ணி தான், அதனால் அகத்தி எந்திரிச்சிருச்சு. அகத்தி வராத இடத்துல சிஓஎஃப்எஸ் டுவெண்ட்டி நைனும் தேர்ட்டி ஒன்றும் உப்பு தண்ணியில் கூட நல்லா வரும். அதை கூட ஒரு அரை குறுக்கத்துக்கு போட்டு நல்லாவே ஆடு வளர்க்கலாம். அதனால் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் இடமா இருந்தாலும் சரி தான், கொஞ்சம் நெருக்கமாக விதைச்சி விட்டிங்கன்னா அறுக்க அறுக்க நல்லா தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கும். இப்போ ஒரு இடத்த கொஞ்சம் இடத்த அறுத்துருக்கீங்களா, அது அன்றைக்கே தண்ணி விட்டுரும், காய விடாமல் அடுத்தடுத்து எழுந்திரிச்சிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி அந்த தேர்ட்டி ஒன்று டுவெண்ட்டி நைனும் கொஞ்சம் தரையை ஒட்டி மொட்டையாக இருக்கணும். ஏன்னா கொஞ்சம் மேலே அறுத்துடக்கூடாது. அறுத்தோம்னு வச்சுக்கோங்களேன் கட்டை கட்டையாக அதில் கரையான் கரிச்ச மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் தரையை ஒட்டி அறுத்தணும். நல்லா தண்ணி விட தண்ணி விட வேகமாக தலையை விட்டுக்கிட்டே இருக்கும். நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you so much.